அன்பு தந்தையை நோக்கி காலை ஜெபம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, எங்களை மீட்க வந்த தெய்வமே, அடிமை நிலையிலிருந்து விடுவித்து எங்களுக்கு உரிமை வாழ்வு அளிக்க வந்தவரே, அடிமையின் கோலமேற்ற இயேசுவே, எங்களை மீட்டெடுக்க பாவமறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். நமக்காக கிறிஸ்து சாபத்திற்கு உள்ளாகி சாபத்தினின்று மீட்டு கொண்டார். கலாத்தியர் மூன்று பதிமூன்று. ஆண்டவர் எத்தனை பெரியவர்! திருப்பாடல் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஏழு. உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது! உமது மாட்சி வானங்களுக்கு மேலாகவும் உயர்ந்துள்ளது. நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சியளிக்கிறது. யோவான் பதினைந்து எட்டு என்று பணிக்கின்ற இயேசு அதற்கான வழியையும் எடுத்துரைக்கின்றார். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். யோவான் பதினைந்து ஐந்து. நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். யோவான் பதினான்கு பனிரெண்டு என்பது இயேசுவின் வாக்கு. அதன்படி நடக்க அருள்வரம் தாரும் தெய்வமே. மனிதரால் இயலாதவற்றை கடவுளால் செய்ய இயலும். லூக்கா பதினெட்டு இருபத்தி ஏழு. ஆமப்பா, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. எங்கள் தேவைகளை சந்தித்து வழிநடத்தும் அப்பா. உமது வார்த்தைகளை தியானிக்கும் நாங்களும் பவுலைப் போல வாழ்வது நானல்ல, என்னில் இயேசு வாழ்கின்றார் என்ற மனநிலையில் உமது அன்பு சீடர்களாக சீடத்திகளாக உமது வார்த்தைகளை வாழ்வாக்கி உமக்கு சான்று பகர்ந்திட வேண்டுமென்று இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே, ஆமேன்.